ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசிக்கான வீடியோ. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாத கிரகநிலை அறையும்போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் வீட்டிருக்கிறார். இது ஒரு யோகமான அமைப்பு தான். ஆனால் அதுக்கு முன்பாக இந்த பங்குனி மாத கிரகநிலைன்னு சொல்கிறோம். எந்த தேதியிலிருந்து என்ன தேதின்றது ஆங்கில தேதிக்கு சொன்னால் சிறப்பாக இருக்குன்னு சொல்ல வர்றதுனால வருகின்ற மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்டங்கள். அப்போ மார்ச் பதிமூணுலேருந்து மார்ச் பதினாலாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கான பலன்கள் தான் இந்த வீடியோ தொகுப்புல சொல்ல விரும்புகிறேன். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்கான வீடியோ. அப்போ மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிரகத்தின் அமைப்புகளை ஃபஸ்ட்டு சொல்ல விரும்புகிறாங்க. ஏன்னா உங்க ராசியிலே பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், ராகு. அப்போ இந்த உங்க ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், ராகு இணைவு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த புதன் பகவான் நீச்சமடைஞ்சு உட்கார்ந்திருக்கார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவும் சந்திரனும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்தில், ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தில் செவ்வாய் பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் சனி. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பங்குனி மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரப்போறார். சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்க போறார். இந்த அமைப்பில் தான் இந்த மாத கிரக நிலைகளானது இருக்க போகுது அப்படின்றதுங்க. இந்த கிரக நிலைகள் ஏதாவது மாற்றங்கள் நிகழ்த்துமா அப்படின்னாக்கா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மாதத்தில் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இது மீனராசி அன்பர்களுக்கு மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பா உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே இது மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த காலகட்டங்கள் இந்த மாத காலகட்டம் இருக்குதுங்க. ஏன்னா சனியும் செவ்வாயும் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கும்ப வீட்டில் உட்கார்ந்திருக்கார். சூரியன் புதனோட சேர்ந்து ராகு சம்பந்தப்படக்கூடிய காலகட்டமும் இந்த மாதத்துல இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த மாத காலகட்டத்தில் சூரியன், புதன், ராகு இந்த மூணு கிரகத்தோட உங்க ராசியில சம்பந்தப்படுறதும் பன்னிரெண்டாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த உலகத்துல இந்த இந்த மாதத்துல சமுதாயத்துல ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தா என்னங்க நடக்க போகுது அப்படின்னாக்கா கண்டிப்பா தெளிவா சொல்ல வரேங்க. இந்த நேர காலங்களில் சமுதாயத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். போட்டி, பொறாமைகள், வண்டி வாகன தடைகள், சண்டை சச்சரவுகள், இது மாதிரியான அமைப்புகள் ஏற்படலாம். தீ விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல சுரங்கங்கள், அதாவது சுரங்கத்தில் வேலை கூடிய நிலக்கரி சுரங்கங்களை வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வெடி விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெட்ரோலிய கிணறுகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பாதிப்புகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல தீப்பெட்டி தொழிற்சாலை, இந்த மாதிரி பட்டாசு தொழிற்சாலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வெடி விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா சனி செவ்வாயும் சேர்ந்தா இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறனால அனைத்து ஜீவராசி அன்பர்களுக்கும் கொஞ்சம் கவனமா தொழில் செய்யக்கூடிய விஷயத்துல கவனமா இருக்குன்னு சொல்ல வரேங்க. அடுத்து உங்க ராசியிலே பாத்தீங்கன்னாக்கா சூரியன், புதன், ராகு. சூரியன்றது தந்தை காரகத்துவங்க. அப்ப இந்த உலகத்துல சூரியன்றது பாத்தீங்கன்னா ராஜ கிரகம், அரசாங்க கிரகம், ஆளுமை கிரகம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அரசாங்கமே இந்த மாத காலகட்டம் ஸ்தம்பித்து நிற்கக்கூடிய காலகட்டங்கள், என்ன செய்யுன்றது தெரியாத ஒரு சூழல்கள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாதம் வந்துட்டு இருக்கும். சூரியனோட ராகு சேர்ந்தா சூரியனுக்கு பாதிப்புகள் ஏற்படும். முக்கியமா மீனராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்க ராசியிலே இருக்கிறார் அப்படின்னாக்கா உங்க தந்தைக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது இந்த உலகத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா மத தலைவர்கள், குருமார்கள், அந்த அரசியல் கட்சியில முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சவால் நிறைந்த ஒரு காலகட்டங்களா இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்தது ஏழாம் அதிபதி நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான். இந்த புதன் பகவான் நீசமற்று உட்கார்ந்திருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய குற்றம்ன்றீங்க. அப்ப புதன்றது பாத்தீங்கன்னா கன்னி பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம்ன்றது சொல்லலாம். அப்ப பன்னிரெண்டாம் வகுப்பு பதினெட்டு வயதுக்குள்ளார இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே இந்த கன்னி பெண்களை இளம் பிள்ளையை குறிக்கக்கூடிய அமைப்புங்க. அப்போ புதன் நீசமாகி ராகுவோட சம்மந்தப்படுறதுனால கண்டிப்பா இப்பயே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா பல்வேறுபட்ட பெண்களுக்கு அவச்சொற்கள் அவமானங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்புகள்லேயே அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இது இன்னமும் கொஞ்சம் தலை தூக்கத்துக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. கிரகத்தின் நிகழ்வுகள் தான் இதுக்கான அமைப்புகள் அப்படின்றதுங்க. அதனால இந்த மாத காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்ச அளவு பள்ளி படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க. இந்த மாத காலகட்டத்துல யாராவது தேவையில்லாம பேசுறாங்களோ தேவையில்லாத ஒரு நிகழ்வு சொல்றாங்களோ அதை உங்க மனசுல போட்டு வச்சுக்க வேண்டாம். நாலு பேர்த்துல சொல்லி வெளியப்படுத்தி நீங்க ஃப்ரீயா ஆனீங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மாணவ செல்வங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்களா இருக்கும். பா இதை பார்க்கக்கூடிய மாணவ செல்வங்கள் யாரா இருந்தாலும் நீங்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. உங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களை குழந்தைகள் இருந்தாலும் குழந்தைகளின் மனநிலைமை எப்படி இருக்கு, அவங்க எல்லாரோட சகஜமா பேசுறாங்களா பழகுறாங்களான்னு கேட்டு தெரிஞ்சுங்க. அவங்களோட நடவடிக்கைகளை செக் பண்ணிக்கிறது இந்த மாதத்துல ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா அவங்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரம் இருக்குங்க. ஏன்னா புதன் பகவான் நீச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கனால பெண்களுக்கு கொஞ்சம் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஒரு மாத காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாவே அந்த புதன் பகவான் வலிமை பெற்று போயிடுவாருங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தோன்றுவீங்க. அரசாங்கத்துக்கு இந்த இந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சவால் இருந்த ஒரு காலகட்டமா இருக்கு. இதுக்கு என்ன சட்டங்களை ஏற்ற முடியும், என்ன பண்ணலான்ற மாதிரி அரசாங்கமே சிந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அது மட்டும் போதானே இந்த நேர காலகட்டத்தில் அரசியல்ல வேற ஒரு சூடு பிடிக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கனால அரசியல்ல பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் இங்கேயும் மத கலவரங்கள், பிரச்சனைகள், வண்டி வாகன தடைகள், வண்டி வாகன விபத்துகள்லாம் ஏற்படுறதை கண்களால் பார்க்க முடியும். போட்டி பொறாமைகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா எல்லா மக்களுக்கும் கவனமா இருங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். யாருக்கிட்டையும் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்க போக வேண்டாம். பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் அப்படியே அமைதியா விட்டு விலகி வந்துறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டுக்கு போய் வசிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க வந்து உங்க பழக்கம்ன்ற மாதிரி கவனமா இருக்கணும். முக்கியமா பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த துறையில கவனமா இருங்க. ஏனோதானோ மட்டும் செயல்படுத்த வேண்டாம்ன்றீங்க. இந்த நேர காலகட்டத்தில் மீனராசி என்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஏழாம் இடத்துல கேது பகவான் நிற்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கணவன் இடையே கணவன் மனைவிடையே கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னாக்கா குரு பகவான் உங்க ராசிநாதன் இந்த மாதத்துல மிகப்பெரிய ஒரு வலிமை பெற்று ஒரு வந்திருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருந்துட்டு இருக்குங்க. அப்போ அவங்க ராசிநாதன் தனஸ்தானத்துல இருந்து குடும்ப தனஸ்தானத்துல இருந்து தனஸ்தானம் வலிமை பெறதுனால இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்கு செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அப்போ குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதெல்லாம் தடையில்லா தடைபட்டு இருக்கோ அதெல்லாம் இந்த நேரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இரண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆறாம் இடம் ருணம், ரோகம், சத்துரு, எதிரி பகை, கடனா இருந்தாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகம்னால இந்த நேர காலகட்டம் அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகமானது உங்களை வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டமா இந்த நேர காலகட்டம் இருந்துட்டு கொண்டிருக்கீங்க. அதே போல எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறதுனால உங்கள் ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த நேரத்தில் நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இந்த நேர காலகட்டத்தில் தான் உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகிறது மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வாய்ப்புகளும் கூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டு கொண்டிருக்கீங்க. அதே போல பத்தாம் இடத்து குருபகவான் பார்க்க இருக்கனால தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்கள் வளர்ச்சி அடைவீங்க. தொழில் எந்த விதத்தையும் குறைகள் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் செய்யக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல சொந்த தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் எந்த விதத்திலும் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு தொழிலானது மிகப்பெரிய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. தொழில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை வளம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. இந்த நேர காலகட்டத்தில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது. உலக நாடுகள் மக்கள் எல்லாமே சீரும் சிறப்புமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த மாதத்தின் கரணநாதன் ஒவ்வொரு மனிதருக்கும் வழிபாடு செய்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதத்தின் கரணநாதன் தான் இந்த மாதத்தை இயக்கக்கூடிய கிரகங்க. அப்ப இந்த மாதத்தின் கரணநாதன் செவ்வாய் பகவான் வரதுனால இந்த மா இதுக்கான தெய்வம் எதுனா லட்சுமி நரசிம்மருங்க. அப்ப நாமக்கல்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை போய் ஒரு தடவை வழிபாடு செய்துட்டு இருந்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றீங்க. மற்ற விதத்துல உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. ஆனால் மீனராசி என்பவர்கள் குடும்பத்தை திருமண வாய்ப்புகள், குழந்தை பேறு அமைப்புகள், தொழில் சார்ந்த விஷயங்கள் வளர்ச்சிகள், பொருளாதார அபிவிருத்திகள், திருமணத்தில் உள்ள தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பண வருவாய்கள் அதிகரிக்கும். ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் கல்வி சா படிக்கக்கூடிய மாணவர்கள் உடல்நிலை கவனம் எடுத்துக்கணும். சண்டை சச்சரவு கொஞ்சம் விட்டு வெளியே வரணும். யாரும் எங்கேயாவது சண்டை நடக்குன்னா நீங்க அந்த இடத்த விட்டு விட்டு வெளியே வரதே ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்பாக இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.